இது இன்னொரு முறை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓட்டிங் போட்டோம், ரிசல்ட் வர வரைக்கும் எனக்கு வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
புரியுது சார், புரியுது.
புரியுதுங்களா சார்?
எப்பவுமே சனிக்கிழமை ரிவ்யூ சொல்றதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை என்ன நடந்தது அப்படின்றத சொல்லிட்டு தான் நம்ம சனிக்கிழமை ரிவ்யூ பார்ப்போம். ஆனா நேத்து நம்ம சேதனை பண்ண சம்பவத்துக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள்லாம் ஒண்ணுமே இல்லை. அந்த அளவுக்கு நம்ம அண்ணன் தரமா சம்பவம் பண்ணிருக்காரு. அதனால ஸ்ட்ரைட்டா சனிக்கிழமை ரிவ்யூக்கு போயிடுவோம். இந்த ரிவ்யூவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அவ்வளவு கண்டென்ட் உள்ள ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்கேன். கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம அண்ணன் கேட்ட கேள்விகள் அந்த மாதிரி. சரி, வளவலன்னு பேசாம ரிவ்யூக்கு போயிடலாம் வாங்க. என்னடா அப்பனா வெள்ளிக்கிழமை பத்தி சொல்ல மாட்டே அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்றேன். இந்த ரிவ்யூ முடிச்சுட்டு கடைசியா சொல்றேன் வாங்க. இப்போ சனிக்கிழமை சம்பவங்கள். சம்பவம் ஒன்று, அண்ணன் வந்த உடனே வீட்டுக்குள்ள போய் எல்லார்கிட்டயும் பேசலாம். ஆனா போன வாரம் அவங்க நடந்துகிட்ட பல விஷயங்கள் வந்து எனக்கே அப்படின்னு தான் இருந்துச்சு.
கிட்ட பல விஷயம் வந்து எனக்கே வந்து அப்படிதான் இருந்துச்சு.
பட் இருந்தாலும் அவங்களோட சூழல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்போம் வாங்க. அண்ணன் உள்ள போன உடனே, சார் சூப்பரா இருக்கீங்க சார், செமையா இருக்கீங்க சார், ஸ்டைலா இருக்கீங்க சார் அப்படின்னு சொன்ன. அப்ப நம்ம கானா வினோத் அண்ணா ஒரு பாடலோட ஆரம்பிக்கவா? இல்ல வேண்டாம், போன வாரம் நீங்க நிறைய பாடிட்டீங்க, எனக்கு அதுவே என்ன சொல்றதுன்னு தெரியல, உட்காருங்க அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்லேயே ஒரு நோஸ் கட்டு. எங்க உங்க மூஞ்சிலாம் கொஞ்சம் காமிங்க, போன வாரம் நீங்க பண்ண வேலைலாம் இருக்கு, ஜாலியா இருக்குல்ல உங்க எல்லாருக்கும். எங்களுக்கு என்ன, உங்களோட பேரு தானே, எங்களுக்கு உங்களோட பேரு கெட்டு போகணும் அப்படின்றது இன்டென்ஷன் கிடையாது. வார வாரம் உங்களை சந்திக்கிறதுக்கு காரணமே இது எப்படி வெளியே ப்ரொஜெக்ட் ஆகுது, உங்க ஆட்டம் என்னவா இருக்குன்னு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றதுக்கு மட்டும்தான். அது இருக்கட்டும், Bigg Boss இன்டர்வியூ வரும்போது நீங்க எப்படி இருந்தீங்க, என்னென்னலாம் பேசிட்டு வந்தீங்க, இங்க வந்து நீங்க என்னென்னலாம் பண்றீங்க, உங்களுக்கு எங்க இருந்து வருது இந்த தைரியம் எல்லாம்? இந்த ஷோ வந்து நிறைய பேர் பாக்குறாங்க. இந்த ஷோ மேல நிறைய விமர்சனங்கள் இருக்கு. ஸ்பெஷலா இந்த சீசன்ல என்ன போன வாரம் கூட ஒருத்தவங்க கேட்டாங்க, குழந்தைங்களோட உட்காந்து பார்க்க முடியல அப்படின்னு. அப்ப நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன் தெரியுமா, நம்ம வீட்டு குழந்தைகள் என்ன பார்க்கணும் அப்படின்றத நம்ம தான் முடிவு எடுக்கணும். சோ உங்களுக்கு Bigg Boss பார்க்க பிடிக்கலன்னா உங்க கையில ரிமோட் இருக்கு, சேனல மாத்திட்டு வேற சேனல்ல பாருங்க, நானே சொல்லிட்டு வந்தேன்.
போன வாரம் கூட ஒருத்தன் கேட்டாங்க, குழந்தைங்களோட உட்காந்து பார்க்க முடியல அப்படின்னு. உங்கள் கையில் ஒரு ரிமோட் இருக்குது, நீங்கள் சேனலை மாற்றிங்க, நான் தான் சொன்னேன்.
இந்த ஷோல இவ்வளவு பெரிய செட் எல்லாம் போட்டு லைட் எல்லாம் போட்டு இங்க பாருங்க இவங்களுக்கு எவ்வளவு திறமை இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி போட்டு காமிச்சா, இக்கட்டான சூழ்நிலையை எப்படி ஹேண்டில் பண்றாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி போட்டு காமிச்சா, அப்பேற்பட்ட மேடையில ஏறி நான் இப்படிதான் அப்படின்னு நீங்க ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா அந்த லாஸ் யாருக்கு? உங்களுக்கு தானே. நிஜமாவே போன வாரம் பரபரப்பா போச்சு, அதுல எந்த சந்தேகமும் இல்ல. நீங்க எல்லாம் நல்லா ஆடுனீங்க. ஆனா பாக்குற எங்களுக்கு ஒரே படபடப்பா இருந்துச்சு. எப்ப என்ன ஆகுனே தெரியல, அந்த மாதிரி இருந்தது. ஏன் உங்க யாருக்குமே செல்ஃப் கண்ட்ரோலே இல்ல. சில பேர் நடந்துக்கிறத பார்த்தா சகிச்சிக்க முடியல. நீங்க பண்றதை பார்த்து மக்கள் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு டிவி ஆஃப் பண்ணிட்டு போனா நீங்க யாருக்கு உங்க திறமையை காட்டுவீங்க? குரூப்பிசம்ன்றது வேற, நியாயம் கேட்கறது அப்படின்றது வேற. நியாயம் கேட்க ஒண்ணுக்கு ஒண்ணா அது குரூப்பிசமா மாறிடும்னு பயப்படாதீங்க. நீங்க உங்க முன்னாடி நடக்கிற தவறு அலோ பண்ணாலும் அது தவறுதான், அது ரொம்ப பெரிய தவறு. அது இப்படி ஸ்டார்டிங்ல எல்லாரையும் நாக்க புடிக்கிற மாதிரி கேட்டுட்டு
சகிச்சிக்க முடியல சில பேர் நடந்துக்கிறதுலாம். ஒருவேளை இவங்கெல்லாம் பார்க்கல, டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிட்டா நீங்கள் யாருக்கு போய் உங்களோட திறமையை காட்ட போறீங்க?
அடுத்ததான் அண்ணன் இன்னொரு பெரிய சம்பவம் ஒண்ணு பண்ணாரு. அது என்னன்னா, நம்ம திவாகரை கூட்ட ஸ்டோர் ரூம்ல போய் ஒரு பொருள் இருக்கு போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு. அதுல எல்லாருக்கும் கப்புல தனித்தனியா பாவக்காய் ஜூஸ் ஊத்தி வச்சிருக்காரு அண்ணன். அதை எடுத்து வந்து வச்சுட்டு, வாங்க எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்து ஆளுக்கு ஒரு கிளாஸ் எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிங்க வாங்க. போன வாரம் அவ்வளவு நடந்திருக்கு, அவ்வளவு டாக்ஸிக்கா நடந்திருக்கு. அதனால இந்த ஜூஸை குடிச்சு மொத்தமா கிளென்ஸ் பண்ணுங்க, எல்லாரும் ஒரு கல்ப் அடிச்சிருங்க, உங்க உடம்புக்கு மனசுக்கு அவ்வளவு நல்லது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் அதை வாயில ஊத்திக்கிட்டு அவங்க கொடுத்த ரியாக்ஷன் எல்லாம் பார்க்கணுமே.
முழுகிருங்க அரோரா. ஆ
அப்ப நம்ம திவாகர் எந்திரிச்சு நின்னு நான் ஈஸியா குடுக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கல்புல அடிச்சாரா நம்ம சபரி சைடுல. ஆமா, இதுல பெருமை வேற, எல்லாரும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி குடிச்சிட்டாங்க. ஆனா நம்ம அரோரா வாயில வச்சுக்கிட்டு உள்ளேயும் தள்ள முடியாம வெளியும் துப்ப முடியாம ரொம்ப தவிச்சாங்களா. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால வாயில வச்சிருக்க முடியல. அப்புறம் நம்ம அண்ணன் எல்லாருக்கும் ஜூஸ் பிடிச்சிருச்சா? நல்லாவே இல்லைண்ணே, ஒரே கசப்பா இருக்கு. ஐயோ கசப்பா இருந்ததா, போன வாரம் இந்த மாதிரி வேலையை தான் நீங்க எல்லாரும் ஆடியன்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி செருப்பாலே அடிச்ச மாதிரி செஞ்சு விட்டாரு நம்ம அண்ணன். உங்களுக்கு என்ன இதை குடிக்கிறதுக்கு ஒரு 30 செகண்ட் ஆயிருக்குமா? ஆனா நினைச்சு பாருங்க, போன வாரம் எவ்வளவு மணி நேரம் அதை நாங்க பாத்திருப்போம் அப்படின்னு. அண்ணன் இதோட விடல, திரும்பவும் எஃப்ஜே ஸ்டோர் ரூம் கிளப்பி எஃப்ஜே உள்ள ஒரு பெரிய ஜக் இருக்கும் எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே அவரும் போய் எடுத்துட்டு வந்தாரு. பார்த்தா அந்த ஜக்கு ஃபுல்லா பாவக்காய் ஜூஸ். அவர் ஜூஸ் எடுத்துட்டு வர கேப்ல அரோரா கூட்டு, அரோரா அது என்ன ஜூஸ்னு தெரியலையா அரோரா? தெரியல சார். ஐயோ இந்த குழந்தைய எப்படி வளர்த்திருக்காங்க பாரு, என்ன ஜூஸ்னு யாருக்காவது தெரிஞ்சுதா? அப்ப வியானா எந்திரிச்சு பெட்டர் கேட் பாவக்காய். எங்க எல்லாரும் வியானா ஸ்டைல்ல சொல்லுங்க பாவக்காய் அப்படின்னு அண்ணன் இன்னைக்கு பாரபட்சமே இல்லாம கலாச்சிட்டு இருக்காரு. இப்ப எஃப்ஜே ஜூஸ் கொண்டு வந்து வச்ச உடனே அண்ணன் என்ன சொன்னாரு, போன வாரம் நடந்த டாஸ்க்ல கியூசி டீம் தனியா, ஜூஸ் ஓனர் தனியா, ஒர்க்கர்லாம் தனியா உட்காருங்கன்னு சொல்லி எல்லாரையும் தனித்தனியா உட்கார வச்சு நடந்த விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ண வேண்டியதெல்லாம் தனி. ஆனா நீங்க எல்லாருமே போன வாரம் டாஸ்க் ரொம்ப சின்சியரா விளையாண்டீங்க, அதுக்காக பாராட்டுக்கள். இப்ப நான் உங்ககிட்ட கேள்விகள் கேட்க போறேன். நான் கேட்கிற கேள்விக்கு நேரடியா பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனா யாராவது சுத்தி விட்டீங்க அப்படின்னா அந்த பாவக்காய் ஜூஸ் இருக்கிற ஜக்குல அதுல இருந்து ஒரு கிளாஸ் எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிக்கணும். புரியுதா Vikram? Are you okay? Yes sir, yes sir. நீ ஜூஸ் குடிச்ச எஃபெக்ட் மூஞ்சிலேயே தெரியுது.
Vikram, are you okay?
Yes sir, yes sir.
Juice குடிச்ச எஃபெக்ட் மூஞ்சில் தெரியுது.
இப்ப ஃபர்ஸ்ட் அந்த பாட்டில் கலெக்ட் பண்ணாங்கல்ல, அவங்க கிட்ட முதல் கேள்வி, நீங்க என்ன ஸ்ட்ராட்டஜில பாட்டில் கலெக்ட் பண்ணி விளையாண்டீங்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் கெமி எந்திரிச்சு, சார் நான் யார் ஜூஸ் நல்லா பண்றாங்க, யாரோட ஜூஸ் டேஸ்டா இருக்கு அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு மட்டும் தான் பாட்டில் கொடுத்தேன் சார். ஓகே உட்காரு. எஃப்ஜே நீங்க சொல்லுங்க. ஆனா என் கடை தானே லாஸ்டா இருந்துச்சு, அதனால பாட்டில் கலெக்ட் பண்றவங்க எல்லாருமே முன்னாடியே பாட்டில கொடுத்துட்டு என் கடைக்கு யாருமே வரலண்ணே, லாஸ்டா ஒரு 2-3 பாட்டில் தானே என் கடைக்கே வந்துச்சு. எஃப்ஜே அப்படி சொல்றாரு இல்ல, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு உங்க யார்கிட்டயாவது பதில் இருக்கா? அப்ப நம்ம கம்ருதீன் எந்திரிச்சு, ஆனா அவர் கியூசி கிட்ட ரொம்ப ஹார்ஷா நடந்துட்டாருன்னா, இப்போ கஸ்டமர் பெர்ஸ்பெக்டிவ்ல பாக்கும்போது ஒரு ப்ராடக்ட் நல்லா இருந்தாலுமே அதை விக்கிறவர் என்கிட்ட ஹார்ஷா நடந்துட்டாருன்னா நான் அந்த கடைக்கு போக மாட்டேன்ல. சோ இதனாலதான் அவர் ரொம்ப லாஸ் ஃபேஸ் பண்ணாருன்னு. நம்ம என்னதான் உழைச்சாலும் அந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் ஒண்ணு இருக்குல்ல, அப்படிங்கிற சுச்சுவேஷன் ஏதாவது ஃபேஸ் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி எஃப்ஜே கிட்ட கேட்க, ஆமாண்ணே நான் ஃபேஸ் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஒரு 3 பாட்டில் கியூசிக்கு எடுத்து போய் வச்சேன். அவங்க திறந்த டேஸ்டும் பாத்துட்டாங்க, ஸ்மெல்லும் பாத்துட்டாங்க, எல்லாமே பாத்துட்டாங்க, எல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டு அப்ரூவ் பண்ணி வச்சுட்டாங்கண்ணே. ஆனா அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுக்கு என்ன தோணுச்சுனே தெரியல, அப்ப எடுத்து பாட்டில கீழே ஊத்திட்டாங்கண்ணே.
அதுவுமே கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, வேணும்னே எடுத்து பாட்டில் கீழே ஊற்றிட்டாங்கண்ணே. ஸோ அந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சுட்டு ஒன்று பண்ணாங்கன்றது எனக்கு நல்லா புரிஞ்சிச்சுண்ணே.
அடுத்து வினோத்தை எழுப்பி, வினோத் உங்களுக்கு ஏன் யாரும் பாட்டிலே கொடுக்கல சொல்லுங்க. ஆனா எனக்கு ஃபர்ஸ்ட் டே எல்லாருமே பாட்டில் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்கண்ணே. ஆனா எனக்கும் ஒரு கியூசிக்கு முன்ஜென்ம விரோதம் இருந்ததுனால ஃபர்ஸ்ட் நாள் எடுத்து போன 13 பாட்டிலையும் பார்க்காமலே எல்லாத்தையும் எடுத்து கீழே ஊத்திட்டாரு அவரு. ரெண்டாவது நாள் கடையை போட்டு நின்னுக்கிறேன், ஒருத்தவங்க கூட என்கிட்ட வரலண்ணே. எப்படி இவங்கிட்ட போனா இருந்தாலும் எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணிடுவான், அதனால இவனுக்கு ஏன் பாட்டில தரணும் அப்படின்னு சொல்லி யாருமே எனக்கு பாட்டிலே தரலண்ணே. யாரு மாதுளம்பழம் கொடுக்குறாங்களோ, யாரு முட்டை சோறு செஞ்சு கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே அப்ரூவ் பண்ணி விட்டாங்க இருந்தாலும். அப்புறம் மூணாவது நாள் கொஞ்சோண்டு பாட்டில் கிடைச்சதுனே, அதுலயும் செஞ்சு எடுத்துன்னு போனா அப்ப நான் அவரை பார்த்து ஒரு பாட்டு பாடணுமானே. அதுவும் என்ன பாட்டுனா, நீ பொட்டு வச்ச தங்க கோடம், அந்த பாட்டை பாடினாதான் அப்ரூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாரு அவரு. அப்புறம் அண்ணன் திவாகர் எழுப்பி, ஏப்பா உன் மேல இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கு, இதுக்கு நீ என்ன சொல்ற? சார் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா செக் பண்ண சார், இவங்கிட்ட டேஸ்டும் இல்ல ஸ்மெல்லும் இல்ல, பாட்டில் உள்ளவரை அழுக்கா இருந்துச்சு சார், அதை பாருகிட்ட காமிச்சு தான் ரிஜெக்ட் பண்ண, நான் தனிப்பட்ட முறையில ரிஜெக்ட் பண்ணல சார். இப்படி பேசிட்டு இருக்கும் போதே பாரு ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ண, அண்ணன் பாரு நீ உட்காரு, பாரு நீ உட்காரு, உன்னை நான் பின்னாடி பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு லுக் விட்டு உட்கார வச்சிட்டாரு.
ரிஜெக்ட் ஆனதுக்கு காரணம் வந்துகிட்டு சரி.
நீங்க பாரு, நீங்க உட்காருங்க பாரு, நீங்க உட்காருங்க பாரு ப்ளீஸ்.
ரெண்டாவது நாள் வந்து
அதுக்கு ஏத்த மாதிரி அண்ணன் பின்னாடி பாரு வச்சு ஒரு தரமான சம்பவம் பண்ணாரு. அதை பின்னாடி சொல்றேன் சார். இந்த ஐபிஆர்னு ஒண்ணு இருக்குல்ல சார், இன்டர் பர்சனல் ரிலேஷன்ஷிப் சொல்லி, அதான் ஒழுங்கா மெயின்டைன் பண்ணல, அதனாலதான் அவன் பாட்டில நான் ரிஜெக்ட் பண்ணேன். ஓ ஐபிஆர் வச்சு தான் நீ ரிஜெக்ட் பண்ண இல்ல? ஆமா சார். உங்களுக்கும் பழி வாங்குற என்ன இருந்துச்சு அதானே சார்? இல்ல சார். இப்படி பேசிட்டு இருக்கும்போது பாரு ஆமா ஆமா ஆமான்னு ரியாக்ஷன் கொடுத்தாங்களா. நம்ம சேதுபதி அந்த பார்வை பார்த்துட்டு அப்பயும் ஒண்ணு கேட்கல, கம்முன்னு தான் இருந்தாரு. அப்போ வினோத் வச்ச கம்ப்ளைண்ட் உண்மை இல்ல, நீங்க நேர்மையானவர் தான். இப்ப நம்ம பாரு கழுத்துல கையை வச்சு நெரிக்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்களா. இத பார்த்தா நம்ம அண்ணன் செம காண்டாயி,
ஃபர்ஸ்ட் 2 நாள் நேர்மை. சரி.
பாரு பாரு பாரு,
பாரு நீங்க உங்க வீட்டுல விளையாடுறவங்கள மதிக்கிறது இல்ல, ரூல்ஸ மதிக்கிறது இல்ல, இந்த மாதிரி போஸ்ட் எல்லாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி செருப்ப சாணியில முக்கி அடிச்ச மாதிரி அடிச்சாரு ஒரு அடி. நீங்க அட்டென்ஷனுக்காக பண்றீங்களா இல்ல நான் அப்படிதான் அப்படின்றதுக்காக பண்றீங்களா? என்ன அர்த்தம் இது? இங்க நான் பேசிட்டு இருக்கேன், நீ உட்காந்து தனியா நடிச்சு நிக்கிற. இனிமே இதை பண்ணாதீங்க, இதை பொறுத்துக்கணும்னு எனக்கு ஒன்னும் அவசியம் இல்ல, அவ்வளவுதான். அப்ப கீழே உட்கார்ந்த பாருதான் எபிசோடு முடிகிற வரைக்கும் மொத்தமா தீஞ்சு போச்சு பாருக்கு. இதுக்கப்புறம் அக்கா ஒரு வார்த்தை பேசலையே. அக்காவோட மொத்த ஆணவத்தையும் ஒரே வார்த்தையில அடக்கிட்டாரு அண்ணன் வினோத். உங்களுக்கு ஒருத்தர் மட்டும் பாட்டில கொடுத்தாருல, அது யாரு கொடுத்தது? கம்ருதீன் கொடுத்தாரு சார். எதனால கொடுத்தாரு? எனக்கு யாருமே கொடுக்கல அப்படின்றதுக்காக கொடுத்தாரு சார். அப்ப அண்ணன் கம்ருதீன் எழுப்பி, உன்னை நான் பாராட்டுறேன் கம்ருதீன், யாருமே கொடுக்காதப்ப நீ போய் கொடுத்தல, உண்மையாவே இந்த விஷயத்துக்கு நான் உன்னை பாராட்டுறேன். இதுக்கு நடுவுல பாரு ரியாக்ஷனை பாக்கணுமே, நீங்க ஒரு தடவை பாத்துட்டு வாங்களேன்.
அதுக்கு பின்னாடி உங்களுக்கு என்ன?
அடுத்து நம்ம சுபிக்ஷாவை எழுப்பி, சுபிக்ஷா நீங்க சொல்லுங்க சுபிக்ஷா, ஸ்ட்ராட்டஜி குயின் அப்படின்னாரு அண்ணன். அவ்வளவு விசில் ஆடியன்ஸ் சைடுல இருந்து. சும்மா சொல்லு சுபிக்ஷா, பயப்படாத சொல்லு. முன்னாடி என்ன சொல்லி கூப்பிட்டீங்க? அண்ணன்னு சொன்ன சார். அப்புறம் என்ன சொல்லி கூப்பிட்டீங்க? என்னங்கன்னு சொன்ன சார். அப்ப சுபிக்ஷா தயங்கி தயங்கி பேசிட்டு இருந்தாங்களா. எதுக்குமா தயங்குற, நீ போட்ட டீல்னு ஒண்ணு இருந்துச்சுல்ல, அத பத்தி கொஞ்சம் சொல்லு அப்படின்னு ஸ்ட்ரைட்டாவே வந்துட்டாரு அண்ணன் பாயிண்ட்டுக்கு. சார் பாரு வந்து டீல் பேசினாங்க சார், இந்த மாதிரி வின் பண்ணா பாஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி டீல் பேசினாங்க சார். நான் அதுக்கு ஓகே சொல்லிட்டேன் சார். அவங்க என்கிட்டயும் டீல் பேசியிருந்தாங்க, ரம்யா கிட்டயும் டீல் பேசியிருந்தாங்க, அது எனக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால நான் பாருவ நம்பல, சார் செகண்ட் டேவும் எனக்கு ஃபேவரா பண்ணாங்க, ரம்யாவுக்கும் ஃபேவரா பண்ணாங்க. தேர்ட் டேவும் எனக்கு ஃபேவரா பண்ணாங்க, ரம்யாவுக்கும் ஃபேவரா பண்ணாங்க. சோ அப்ப எனக்கு தெரிஞ்சு போச்சு சார், நான் தோக்க போறேன் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்காக தான் சார் சேலை கட்டி ஒண்ணு பண்ணேன். ஆனா எனக்கே சர்ப்ரைஸ், நான் வின் பண்ணிட்டேன். ஓ, அந்த கெட்டப்புக்கு ஒரு வேல்யூ இருந்திருக்கு. நீங்க சொன்ன என்னங்கன்ற வார்த்தைக்கு ஒரு வேல்யூ இருந்திருக்கு.
என்னங்க அதுக்கு ஒரு வேல்யூ இருந்திருக்கு இல்லை? ஓகே, உட்காருங்க.
நீ எப்படி டீல் போட்ட சொல்லு. சார் பாரு வந்து என்கிட்ட டீல் பேசினாங்க சார், இந்த மாதிரி வின் பண்ணா பாஸ் கொடு அப்படின்னு சொல்லி. ஓ, அப்ப நீ ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் குடுக்குற பிளான்ல இருந்த. உண்மையா சொல்லுங்க, நீங்க குடுக்குற பிளான்ல இருந்தீங்களா சார்? நான் ஒத்துக்கிட்டேன் சார். ஏமா நீ ஒத்துக்கிட்டது வேற, உண்மையாவே மனசார பாஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சியா சார்? குடுக்குற மைண்ட் செட்ல நான் இல்ல சார். ஏன்னா சுபிக்ஷா கிட்டே அவ டீல் பேசியிருந்தா சார். ஓ, அப்ப குடுக்குற மைண்ட் செட்ல நீ இல்ல, ஆனா குடுக்குறேன்னு ஒத்துக்கிட்ட, அது உன்னோட ஸ்ட்ராட்டஜி இல்ல? ஆமா சார், இதை வாங்கிட்டு இருந்து வாங்குறதுக்கு நான் இவ்வளவு கஷ்டப்படணும். உட்காருமா, நீ பார்த்ததை தானே, நீ பேசுறத நான் கேக்குறேன். நீ என்னதான் குசு குசு பேசினாலும் எனக்கு கேட்கும், புரியுதா? இன்னைக்கு ஃபுல்லா அந்த ஜூஸ் அங்கதான் இருக்கும். இந்த மாதிரி சுத்தி விட்ட எடுத்து வாயில ஊத்தி விட்டுரும். உக்கார்.
கொடுக்குற மைண்டில் நீங்கள் இல்லை இல்லை, ஆனால் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டீங்க.
இல்லை இல்லை, ஆமாம்.
ஓகே, அது உங்களோட ஸ்ட்ராட்டஜி.
அப்புறம் அண்ணன் நம்ம பிரவீன் எழுப்பி, தம்பி நீ இந்த பனியனுக்குள்ள வேஷ்டிக்குள்ள எல்லாம் வச்சு பாட்டில் எடுத்துட்டு வந்தல, அந்த ஐடியா எல்லாம் சூப்பர் சார். இந்த சுபிக்ஷா இருக்கால சார், சார் இந்த சுபிக்ஷா கூட ஒரு டீல் போட்டேன் சார், 60-40 அப்படின்னு. சோ அந்த டீல் படி அவளுக்கு நிறைய பாட்டில் கொடுத்தேன். ஆனா அந்த டேவோட எண்ட்ல தான் எனக்கு தெரிய வந்தது, இவ வந்து வியானாவுக்கும் விக்ரமுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பா அப்படின்னு. நீங்க நினைச்சீங்கல்ல இந்த மாதிரி செய்வாங்க அப்படின்னு, அந்த மாதிரி யாரும் செய்யல சார். சுபிக்ஷா நினைச்சேன் சார். சார் நான் நினைச்ச மாதிரி சுபிக்ஷா செய்யல சார். அதே மாதிரி எஃப்ஜே சண்டை போடுவார் நினைச்சேன் அவர் பாட்டில் ரிஜெக்ட் ஆகும்போது. ஆனா எஃப்ஜே சண்டையே போடாம பொத்தின்னு உட்காந்துட்டா சார். சரி ஃபர்ஸ்ட் நாள் அவர் வித்துருவாருன்னு நினைச்சு பாட்டில் கொடுத்தீங்க. அப்புறம் திரும்ப எப்ப நினைச்சீங்க சார்? திரும்ப ரெண்டாவது நாள் எஃப்ஜேக்கு பாட்டில் கொடுத்தேன் சார். அவர் தான் சண்டை போட்டு விக்கலையேமா, அப்புறம் எதுக்கு ரெண்டாவது நாள் பாட்டில் கொடுத்த சார்? ஒரு நட்பின் அடிப்படையில ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஃபேவரா கொடுத்துட்டு சார். சோ உங்களுக்கும் எஃப்ஜேவுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் இருந்ததால மட்டும் நீ பாட்டில் கொடுத்துருக்க. அப்போ அதை நீ தானே சொல்லணும், நான் ஏன் கேட்கணும்? நீயே சொல்ல வேண்டியதானே.
அப்போ ரெண்டாம் நாள் கொடுத்ததுக்கான காரணம் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்.
கண்டிப்பாக சார் இருந்தது.
அப்போ ஃப்ரெண்ட்ஷிப்,
ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது.
தம்பி பிரவீன், நீ எத்தனை காயின் வச்சிருந்த? நான் 18 காயின் வச்சிருந்தேனே. அப்ப அண்ணன் சுபிக்ஷாவை எழுப்பி, சுபிக்ஷா உனக்காக கனி உழைச்சது உண்மையா உழைச்சாங்களா? ஆமா சார், உண்மையா உழைச்சாங்க சார். அவங்க உண்மையா உழைச்சதுக்கு அவங்க தகுதியானவங்க தானே? ஆமா சார். அப்ப உண்மையா உழைச்சவங்களுக்கு காயினை கொடுக்காம அவங்க வெற்றியை தட்டி பறிச்சிருக்க.
அவங்க உழைச்ச காயினுக்கு அவங்க தகுதியானவங்க தானே? அவங்க தகுதியானவங்ககிட்ட அந்த காயினை கொடுக்காம அவங்க வெற்றியை தட்டி பறிச்சிருக்கீங்க அப்படி சொல்லிக்கலாமா?
ஆனா கனி, நீ பேசுறத நான் பார்த்தேன். உன்னோட உரிமைக்கு நீ கண்டிப்பா போராடி இருக்கணும். அவங்க ஒரு காயின் குடுக்கறப்போ நீ கண்டிப்பா போராடி உனக்கு தேவையான காயினை வாங்கி இருக்கணும். நீங்க தான் அதை கேட்டு வாங்கணும். நீங்க தான் சொல்றீங்க நான் தான் இந்த வீட்டுக்கே தலை, எல்லாத்துக்கும் bigg boss வர மாட்டாரு, நான் தான் பேசுவேன் அப்படின்னு. அப்போ உங்களுக்குன்னு ஒரு விஷயம் வரும்போது நீங்க தான் அதை கேட்டு வாங்கணும். bigg boss வந்து வாங்கி தர மாட்டார், புரியுதா? Okay sir, sorry sir. ஏமா இந்த ஷோல உங்க யாருக்கிட்ட இருந்தும் சாரியே வேணாம். நீங்க இப்ப சாரி சொல்லுவீங்க, பின்னாடி போய் அதே தப்பே பண்ணுவீங்க. தயவு செஞ்சு என்கிட்ட யாரும் சாரி சொல்லாதீங்க. அடுத்து ஆதிரி சார், அந்த துஷார் இருக்கான்ல சார், அவனை நம்பி அவன்கிட்ட நான் டீல் பேசுறேன் சார். ஆனா அவன் பாட்டிலே எடுக்காம எல்லாத்தையும் விட்டு கொடுத்து விக்ரம் கிட்ட டீல் பேசி அவர்கிட்ட இருந்து ஒரு 2-3 பாட்டில் வாங்கி என்கிட்ட கொடுத்தா சார். சார் நான் பாட்டில் எடுக்க போனேன்னா சார் எல்லாருமே அடிச்சு புடிச்சு விழுறாங்க சார். எல்லாரும் போய் அப்படியே பாட்டில் மேலே படுத்துறாங்க சார். இந்த மாதிரி போனா நான் எப்படி சார் பாட்டில் எடுக்கிறது? எல்லாரும் எனக்கு வழி விட்டு ஒதுங்கி நின்னா நான் போய் அழகா பாட்டில் எடுத்துட்டு வருவோம்ல. இவங்களுக்கு கேமே தெரியல சார். அப்ப ஆதிரை நான் இவங்கிட்ட முன்னாடியே சொன்னேன், இந்த கேமே அடிச்சு புடிச்சு விளையாடுற கேமு, ஒழுங்கா வேகமா ஓடி போய் எல்லாத்தையும் எடு அப்படின்னு சொல்லி சொன்ன சார். ஆனா இவன் ஓரமா நின்னு எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துனுக்குறான். அந்த பொண்ணு உனக்கு எவ்வளவு மோட்டிவேட் பண்ணிருக்கு, விட்டு இருந்தா அந்த பொண்ணே போய் பாட்டில் எடுத்துட்டு வந்திருக்கும் போல சார். ஃபர்ஸ்ட் டே ஒரு 2 பாட்டில் கிடைச்சது, செகண்ட் டே ஒரு 3 பாட்டில் கிடைச்சது, தேர்ட் டேவும் ஒரு 2 பாட்டில் தான் சார் கிடைச்சது. ஏண்டா டேய், ஃபர்ஸ்ட் நாள் 2-3 பாட்டில் கிடைச்சது. அப்ப செகண்ட் டே ஸ்ட்ராட்டஜி மாத்தி ஏதாவது பண்ணிருக்கணும். சார் செகண்ட் டே தான் பண்ணல, மூணாவது நாளாவது ஏதாவது பண்ணிருக்கணும். மூணாவது நாள் எதுவும் பண்ணாம எல்லாத்தையும் கோட்டை விட்டு வந்து காரணம் சொல்லி இருக்கிற. எல்லாம் நடக்குது, நீ ஏன் எந்த எஃபர்ட்டுமே போடல? சார் எஃபர்ட் போட்டிருக்கணும் சார். ஏய் எதுக்கு எஃபர்ட் போடலன்னு கேட்டா போட்டிருக்கணும்ன்ற அந்த கேள்வி அசால்ட்டா கடந்து போற. ஏண்டா அந்த பொண்ணு உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு, உனக்குன்னு ஒரு சுய அறிவு வேணா, இந்த கேம் நம்ம எப்படி விளையாடணும் அப்படின்னு சொல்லி நீ எதை யோசிச்சிருக்கணும்ல. எதுவுமே யோசிக்காம வேற யாராவது உங்களை 6வது படிக்கிற பையன், 9th standard படிக்கிற பையன் அப்படின்னு சொன்னா கோவம் வருது இல்ல உனக்கு.
அதுக்கு மட்டும் ரியாக்ட் பண்ணுறீங்கல்ல. உங்களுக்கு விளையாடுறதுக்கு வேற ஒருத்தர். கம்ருதீன் சிரிச்சிங்களா? Very good.
இப்படி அண்ணன் துஷாரை திட்டிட்டு இருக்கும்போது கம்ருதீன் சைட்ல சிரிச்சாரா? தம்பி கம்ருதீன் சிரிச்சியா? வெரி குட்ரா தம்பி. நீ நினைச்சிருக்கிற இந்த மாதிரி சிரிக்கிறதுனாலயும் மரியாதை இல்லாம பேசுறதுனாலயும் உனக்கு வெளியில மரியாதை கூடுது அப்படின்னு. மரியாதை எல்லாம் கூடாது. நான் இப்ப உங்களுக்கு ஏதாவது சொல்றேன் அப்படின்னா அது உங்க மேல இருக்கிற அக்கறை தான். இப்ப நான் சுபிக்ஷாவுக்கு ஏதாவது சொல்றேன் அப்படின்னாலும் அது சுபிக்ஷா மேல இருக்கிற அக்கறை தான். விக்கில்ஸ் விக்ரம் ஒண்ணு சொல்லலாம் சுபிக்ஷா, நான் ஒண்ணு சொல்லலாம் சுபிக்ஷா, நீங்க ஒண்ணு விளையாடலாம் சுபிக்ஷா. ஆனா கடைசியா நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதுதான் உன் கேரக்டரை டிஃபைன் பண்ணுது. இப்படி சுபிக்ஷா மண்டலையும் கம்ருதீன் மண்டலையும் ஒரு கொட்டு கொட்டிட்டு மறுபடியும் ஆதிரை விஷயத்துக்கு வந்தார் அண்ணன்.
கம்ருதீன், நீங்கள் சிரிக்கிறதுனால இந்த மாதிரி பேசுறதுனாலையும் உங்களுக்கு வந்து வெளியே வந்து மரியாதை கூடுங்க. மரியாதைலாம் கூடாது.
நீங்க சொல்லுங்க ஆதிரை சார். ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டில் எடுத்தாங்க சார், அதை அப்ரூவ் பண்ணி முடிச்சிட்டாங்க. ரெண்டாவது ஒரு பாட்டில் எடுத்து ஸ்மெல் இல்ல அது இல்லன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்க சார். அதை தாண்டி அவங்க கையை பிடிக்கணும், காலை பிடிக்கணும், ஊட்டி விடணும் அப்படின்னு நிறைய எதிர்பார்க்கறாங்க. அப்படி எல்லாம் பண்ணணும்னு எனக்கு கூட அவசியம் இல்ல. நான் தேவையானதை பண்ணிட்டேன் சார். ஆனா அதை தாண்டி நான் அப்படி பண்ணல அப்படின்ற கோவத்தை வச்சுக்கின்னு எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க சார். அப்பதான் சார் எனக்கும் கோவம் வந்துச்சு. எப்படி நீங்க எல்லா பாட்டிலையும் ரிஜெக்ட் தான் பண்ண போறீங்க, அதுக்கு நானே எடுத்து கீழே ஊத்திட்டு போயிடுறேன் அப்படின்னு எல்லா பாட்டிலையும் நானே எடுத்து கீழே ஊத்திட்டேன் சார். ஆனா இந்த பாரு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு செகண்ட் டைமே ஒரு பவர் எல்லாம் கொடுத்தாங்கண்ணே. அவங்க சும்மாவே சலங்கை கட்டி விட்ட மாதிரி ஆடுவாங்க. இந்த பவர் எல்லாம் வச்சு ரொம்ப ஆடுவாங்கன்னு தெரியும். அப்ப நான் யோசிச்சு பார்த்தேன். அப்ப உங்க பர்சனல் ரிவெஞ்ச் வச்சு எல்லாருமே டார்கெட் பண்ணுவாங்கன்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஆசையை விட்டேன். அதுக்கப்புறம் நான் 2 பேரை சூஸ் பண்ணேன். பம்புற ஒருத்தனா சபரியை சூஸ் பண்ணேன், கும்முற ஒருத்தனா எஃப்ஜே சூஸ் பண்றேன். என்னது பம்புற ஒருத்தன் கும்முற ஒருத்தனா? இல்ல சார், ஏதாவது பிரச்சனைனா சைலண்டா பம்பிட்டு போறதுக்காக சபரி, இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தா இறங்கி அடிக்கிறதுக்காக எஃப்ஜே. சரி அது இருக்கட்டும், இந்த டேபிள் எதுக்கு எட்டி வச்சேன்? உட்காரு உட்காரு. இந்த மாதிரி நிறைய சம்பவம் இருக்கு. கால் மேல கால் போட்டது, டேபிள் எட்டி வச்சது, எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா பேசுவோம். அடுத்ததுதான் மெயின் முக்கியமான சம்பவம். எனக்கு இந்த கியூசி பண்ணாங்கல்ல 2 பேரு, அவங்க 2 பேர்கிட்டயும் பேசணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. கொஞ்சம் இந்த 2 பேருக்கு க்ளோஸ் அப் போயிங்க. நீங்க முன்னாடி பேசுறது பின்னாடி பேசுறது இது எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டேன், கேட்டுட்டேன். அதனால இந்த கியூசி பத்தி உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்ல. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது இருக்குது, ஏதாவது சொல்ல போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை மட்டும் சொல்லுங்க. அப்ப நம்ம தர்பீஸ் எந்திரிச்சு, ஆனா ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது சுபிக்ஷா சூப்பரா பண்ணாங்கண்ணே, டேஸ்ட் எல்லாம் செமையா இருந்தது. ஏய் அதான் நான் முதல்ல சொன்னேன்ல, நீங்க பேசுறதெல்லாம் எனக்கு முதல்ல தெரியும். திரும்பி திருப்பி அதே பேசி என்ன சுத்தி விடாத. நீ நியாயமா விளையாண்டி அப்படின்னு ஏதாவது கேட்டு நான் வந்துட்டேன். திரும்ப நீ நியாயத்த மாதிரி பேசினா அது என்ன அர்த்தம்? அடுத்து பாரு எழுப்பி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்லுங்க சார். ஒண்ணும் இல்ல சார், இவங்க எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அள்ளு கலக்குது சார். இவங்க எதையாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு எனக்கு அள்ளு கலக்குது சார். அவங்க கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசுறது.
அல்லு கலங்குதான், உக்காருங்க பாரு பிளீஸ் அப்படின்னு பாரு மண்டையில மறுபடியும் ஒரு கொட்டு.
இவங்களெல்லாம் பார்க்கும்போது வந்து நமக்கு அல்லு கலங்குது. அங்கே உட்காந்து எதையாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்ட்டு. எஃப்ஜே ஒரு வார்த்தை.
யாருக்கு?
பாவம் பாரு, இன்னைக்கு யாரு முகத்துல முடிச்சுட்டு வந்தாங்களோ, வந்ததுல இருந்து ஒரே இடியா ஊந்துருக்குது பாரு மேல. ஒரு சிறிய இடைவேளை எடுத்துக்கின்னு நான் போய் சிரிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பிரேக் விட்டு போயிட்டேன். இதுக்கு நடுவுல பாருக்கும் கம்ருதீனுக்கும் பெரிய டிஸ்கஷன். என்ன பாராட்டும் போது நான் வாங்கிக்கிறேன்ல, அதே மாதிரி திட்டும் போது நான் வாங்கிக்கிறேன். ஏய் இப்ப திட்டி விட்டாரா நீ சொல்லும் போது கழுத்து பிடிச்சி ஆஹா அப்படி ரியாக்ட் பண்றா, அண்ணன் என்ன திட்டி விட்டாரா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிறதுக்கு ரெண்டும். ஆனா பாவிங்களா, அண்ணன் போட்டு அந்த முறுக்கு முறுக்குனாரு, இதுக்கு ரெண்டும் ஒண்ணுமே நடக்காத மாதிரி சிரிச்சு இருக்குதுங்க. அண்ணன் திரும்ப உள்ள வந்து எது எப்படி இருந்தாலும் கியூசியா இருந்த திவாகரியும் பார்வையும் நான் பாராட்டுறேன். நீங்க என்னென்னமோ பண்ணாலும் போன வாரத்தை இழுத்துட்டு போனீங்கன்னு சொல்லலாம், அது ஒரு டென்ஷனுக்குள்ள இருந்ததுன்னு சொல்லலாம். ஆனா அது மேல ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜியை போட்டு அதை முன்ன பின்ன இழுத்துக்கிட்டே இருந்தீங்க. அதனால உங்களுக்கு வாழ்த்துக்கள். திவாகர் அந்த கியூசியை பொறுப்பா பண்ணதுக்கும் நேர்மையா நடக்க முயற்சி பண்ணதுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். அதே மாதிரியே போன வாரம் நிறைய அடிதடி சண்டைலாம் இருந்தது. எனக்கு சில பேர் அதுல தைரியசாலியே தெரியுறாங்க, அதே மாதிரி உங்களுக்கும் சில பேர் தெரிவாங்கல்ல, அதெல்லாம் யார் யார சொல்லுங்க அப்படின்னு அண்ணன் கேட்டதும் எல்லாம் எந்திரிச்சு நின்னு ஆளாளுக்கு ஒரு ஆளு சொன்னாங்க. அதை கேட்ட உடனே எல்லாருக்கும் ஆளாளுக்கு ஒரு பேரை சொல்ல வியானா மட்டும் எந்திரிச்சு நின்னு, சார் நான் என்னையே சொல்லிக்கிறேன் சார், இவங்க கூட சேர்ந்து விளையாடுறதுக்கே ஒரு தைரியம் வேணும் சார், அதனால நான் ரொம்ப ஸ்ட்ராங் சார். எது டாஸ்க் ஏதாவது நான் கொடுத்தா நான் பண்ண மாட்டேன் அப்படின்ற தைரியமா? ஐயோ சார் நான் டாஸ்க் எல்லாம் நல்லா பண்றேன் sir. Yes sir, I feel like I am doing. வேணாமா, மக்கள் எல்லாம் பாத்துக்கிறாங்க சார். அப்படி நான் இல்லைன்னா நான் திவாகரை சொல்றேன் சார். ஐயோ எம்மா நீ தைரியசாலி இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. அடுத்து நம்ம பாரு எந்திரிச்சு நின்னு ஒரு குருட்டாம்போக்கு தைரியம் என்னோட அண்ணன் திவாகருக்கு மட்டுமே இருக்கு அப்படின்னு சொல்ல திவாகரும் அதுக்கு கேட்க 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 சிரிக்க, பாரு அந்த வார்த்தையை வச்சு நீங்க இவ்வளவு அழகா விளையாடுவீங்க அப்படின்றது எனக்கு இப்பதான் தெரியுது. பாரு உங்க இன்டர்வியூல நிறைய பாத்திருக்கேன், ஆனா நீங்க வார்த்தையை வச்சு செமையா விளையாடுவீங்க அப்படின்றது எனக்கு தெரியவே தெரியாது. சூப்பரா விளையாடுறீங்க. குருட்டாம்போக்கு தைரியம் யாருமே சொல்ல பாருங்க, மத்தவங்க சொல்றதுக்கும் நீங்க சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஏன் குருட்டாம்போக்கு தைரியம்? ஆமாண்ணே, அவர் குருட்டாம்போக்கு தைரியத்தோட தான் அண்ணன் விளையாடுவாரு. நான் யாரையும் பார்க்க மாட்டேன், யாரு வந்தாலும் அடிச்சு நோத்துவேன், அண்ணன் ஸ்ட்ரைட்டா ஃபோர்ஸா வந்து அடிச்சிருவேன். எந்த விஷயமா இருந்தாலும் அண்ணனுக்கு அப்படி ஒரு முரட்டு தைரியம் எங்கிருந்து வருதுன்னே தெரியல. இதை கேட்ட திவாகர் பெருமையில சிரிக்க, திவாகரை பாராட்டுறதா அவர் நினைச்சிருக்கிறாரு. அப்புறமா நீங்க அவருக்கு விளக்க சொல்லுங்க, நீங்க எந்த அர்த்தத்துல சொன்னீங்க அப்படின்னு. அப்புறம் சுபிக்ஷா எந்திரிச்சு நின்னு, ஆனா இந்த வீட்லயே தைரியமான ஆள் திவாகர் தானே, அவரை கம்ருதீன் வினோத் ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமா பாடி ஷேமிங் பண்றாங்க. ஆனா அது எல்லாத்தையுமே தாங்கிட்டு அண்ணன் தைரியமா விளையாடுறாரு. அப்புறம் நம்ம வினோத் எந்திரிச்சு, ஆனா இந்த பாரு இருக்காங்கல்ல, பாருக்கு பயங்கரமான தைரியம் என்ன, சுத்தி நின்னு 10 பேர் கத்துவாங்க, ஆனா அது எதுவுமே காதுல போட்டுக்காம அவங்க மட்டும் தைரியமா பேசுவாங்கன்னு. அதனால அந்த வீட்லயே தைரியமான ஆளு பாரு தான். இந்த பாரு தைரியத்துல ஒண்ணு பண்ணாங்க, கம்ருதீன் ஒண்ணு பண்ணாரு, வினோத்தும் ஒண்ணு பண்ணாரு. ஒருத்தவங்க மூஞ்சிக்கு நேரா காலை தூக்கி போட்ட ஆதிரையா இருக்கட்டும், அது எந்த வகையான நாகரிகம்னு எனக்கு தெரியல. எல்லாருக்கிட்டையும் சண்டைக்கு போன கம்ருதீனா இருக்கட்டும், நீங்க எல்லாம் என்ன நினைச்சு இதை பண்றீங்கன்னே தெரியல, என்ன தைரியத்துல இதை பண்றீங்கன்னே தெரியல. உங்களோட தைரியத்தை இந்த ஷோல காட்டுங்க. உங்களோட தைரியத்தை ஒரு தனி மனுஷனுக்கு எதிராக காட்டாதீங்க. இந்த வாரத்துல நிறைய பேரு உங்கள 2-3 பேரை மென்ஷன் பண்ணி இவங்களுக்கு ஏன் ரெட் கார்டு கொடுக்கல அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க வெளில. அப்ப கம்ருதீன் நம்மளதான் சொல்றாரு அப்படின்னு சொல்லி கையை தூக்க, நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்கல, கையை இறக்கு. உங்க எல்லாருக்கிட்டையும் நான் சொல்றது ஒண்ணுதான், உங்களோட கண்ட்ரோல்ல இருந்துக்கோங்க. உங்களை மக்கள் ஓட்டு போட்டு உங்களை வெளில அனுப்புற வரைக்கும் நான் காத்துட்டு இருக்க மாட்டேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேல போகுது அப்படின்னா தயவு செஞ்சு நீங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்ற இடத்துக்கு நான் போறதுக்கு நீங்க தான் அதை தள்ளுறீங்க, நாங்க அதை தள்ளல. நீங்க எல்லாம் தைரியம் நினைச்சு ஒண்ணு பண்றீங்கல்ல, அதெல்லாம் நல்லது இல்ல, அதெல்லாம் ஷோவுக்கு நல்லதே இல்ல. அதையும் மீறி உங்களுக்கு அசட்டு தைரியம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அப்புறம் எங்களோட தைரியத்தை நாங்க காட்ட வேண்டியதா இருக்கும்.
நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது அசட்டு தைரியம்னு ஒன்று இருந்ததுன்னா அப்புறம் நாங்கள் எங்களோட தைரியத்தை என்னென்னு காட்ட வேண்டியதாக இருக்கும். அது நல்லதாக இருக்காது. எல்லாருக்கும் இருக்கும்.
அப்ப நம்ம திவாகர் எந்திரிச்சு, சார் நம்ம அமைதியா போகணும்னு நினைச்சா கூட இந்த கம்ருதீன் வினோத் வந்து வன்முறையை தூண்டுறாங்க சார், என்ன வெறுப்பேத்தி ட்ரிகர் பண்ணியே பேசுறாங்க சார் ரெண்டு பேரும். இதை பாருங்க, நீங்க என்ன பண்ணாலும் என்ன ஆர்குமெண்ட் பண்ணாலும் பாடி ஷேமிங்ன்றது தப்பு தான். அப்படி ஒருத்தர் இன்னொருத்தரை பாடி ஷேமிங் பண்ணாங்கன்னா அவங்க அவங்களோட மரியாதையை தான் இழக்கிறாங்க. ஒரு சக மனுஷனை நீங்க எப்படி நடத்துறீங்க அப்படின்றத வச்சு நீங்க எப்படின்றதும் இருக்குது. அதை இன்னொருத்தங்க சொல்லி தான் தெரியணும்னு ஒண்ணு அவசியம் இல்லை. அப்படி பண்றவங்க அவங்க யாருன்னு தான் உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறாங்களே தவிர அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அதே மாதிரி நீங்க மத்தவங்களை பார்த்து வளர்த்த விதம் வளர்ந்த விதம் சொல்றீங்கல்ல, அதுவும் தப்பு தான். அப்ப நம்ம கம்ருதீனை எழுப்பி இந்த பாரு கிட்ட சண்டை போடுறவங்க ஆர்குமெண்ட் பண்றவங்க எல்லாருமே உங்ககிட்ட சண்டை போடுறது இல்ல, ஏன் தெரியுமா? உன்னை மேக்சிமம் அவாய்ட் பண்றாங்கன்னு உனக்கு தெரியுதா? ஏன்னு தெரிஞ்சா ஏன்னு காரணம் மட்டும் சொல்லு பாப்போம். சார் எல்லாருமே டிஃபரன்ஸ் சார், நான் பாருக்கு சப்போர்ட் பண்றதால எல்லாருமே சேர்ந்து என்ன கார்னர் பண்றாங்க சார் அப்படின்னு சொல்லி அண்ணன் என்ன சொல்ல வராரோ அதை புரிஞ்சுக்காம என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்கு இந்த பீஸ். பாரு கிட்ட சண்டை போடும் போதோ ஆர்குமெண்ட் பண்ணும் போதோ ஏதோ ஒரு பர்பஸ்னு ஒண்ணு இருக்கு, ஆனா அதை உங்ககிட்ட தவிர்க்கிறாங்க. அது என்னன்னு நீ கண்டுபிடிச்சு நீயே புரிஞ்சுக்கோ. இவ்வளவுதான் உனக்கு என்னால க்ளூ கொடுக்க முடியும். இது நீ எப்படி எடுத்துக்க போறேன்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்க யாரும் உன்னை பார்த்து பயப்படல. சில பேர்கிட்ட வந்து இது வேண்டாம், இது கிட்ட ஏன் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது பயத்தால இல்ல, அது உங்களை தவிர்க்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே வீட்டுல இருக்கிற எல்லாருமே செம கிளாப்ஸ். இப்ப நான் சொல்றதுமே நீ அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்றதுக்காக நான் சொல்றேன். ஆனா இதெல்லாம் வச்சு நான் தான் கெத்து, எல்லாரும் நம்மளை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு நீ நினைச்ச அப்படின்னா அப்புறம் உன் இஷ்டம். இந்த வீட்டுல யாரும் யாரை பார்த்து பயப்படுற அளவுக்கு ஒண்ணுமே இல்ல. இங்க யாரும் யாரையும் எதுவுமே பண்ண முடியாது. நீங்க இதெல்லாம் ஃபேஸ் பண்ணும் போதுதான் இதை ரியலைஸ் பண்ண போறோம் அப்படின்னா அது உன்னோட சாய்ஸ். இத பாரு, இது இன்னொரு முறை நடக்குது அப்படின்னா இந்த ஓட்டிங் போட்டோம் ரிசல்ட் வரட்டும் அப்படின்ற வரைக்கும் எனக்கு வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்ல. புரியுதா? புரியுது சார். புரிஞ்சா சரி உக்காரு.
புரிஞ்சுது.
இது இன்னொரு முறை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஓட்டிங் போட்டோம் ரிசல்ட் வர வரைக்கும் எனக்கு வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
புரியுது சார், புரியுது.
புரியுதுங்களா சார்?
அப்புறம் அண்ணன் போகும்போது இப்ப நான் பேசுறது உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த ஜூஸ் இருக்குல்ல, இதை தூக்கி ஃப்ரிட்ஜ்ல வைங்க, நாளைக்கு இந்த ஜூஸ் உங்க எல்லாருக்கும் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது எஃப்ஜே உள்ள வந்து, அண்ணா நான் கொஞ்சம் குடிச்சுக்கிட்டுமா? ஓ பாவக்காய் ஜூஸ் குடிக்கணுமா, நல்ல விஷயம் பண்றது ஏன்டா என்ன கேக்குற, வந்து குடி அப்படின்னு சொல்லி கொடுக்க எஃப்ஜே ஒரு பாட்டில் எடுத்து முடக்கு முடக்குன்னு குடிச்சாரு. அப்புறம் கடைசி அண்ணன் போறதுக்கு முன்னாடி சில பேர்கிட்ட சில விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனா அப்படி நான் சொன்னா அது பார்ஷியாலிட்டி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக் வச்சுட்டு போறாரு அண்ணன். அப்புறம் அண்ணன் டிவி ஆஃப் பண்ணிட்டு சும்மா ஏதாவது போட்டு வைக்கணும் அப்படின்னு சொன்னேன். எதையாவது சொன்னா அதை பத்தி யோசிச்சுட்டு இருப்பாங்கல்ல, அதனால சொன்னேன். சரி ஓகே எல்லாருக்கும் டாடா பை பை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் போயிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம கம்ருதீன் இருக்காருல்ல, Vijay Sethupathi என்ன சொல்ல வந்தாரோ அது ஒரு 50% கூட இந்த மரமண்டைக்கு ஏறல. பாரு எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கடைசி வரைக்கும் ஒரு மண்டையில எதுவும் ஏறல. ஒரு கட்டத்துல பாருவே கடுப்பாயி, டேய் மறுபடியும் நீயும் ஒரு வாட்டர்மெலன் ஸ்டாராடா அப்படின்னு சொல்லிட்டு எபிசோட முடிச்சாங்க இன்னைக்கு. எப்படி எபிசோடு ஃபுல்லா ஃபயரா இருந்துச்சா? சரி அதெல்லாம் இருக்கட்டும், வெள்ளிக்கிழமை என்ன நடந்துச்சு அதை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை ஒண்ணு பெருசாலாம் நடக்கல. இந்த கமருதனையும் பார்வத்துக்கு ஜெயில போட்டாங்கல்ல, இவங்க ரெண்டு பேரையும் பாக்குறதுக்கு யாருமே ஜெயிலுக்குள்ள வரல. அதனால ரெண்டு பேரும் தனியா புலம்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா bigg boss ஜெயில திறந்து ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்ணி விட்டாரு. அப்புறம் இதுக்கு நடுவுல வழக்கம் போல தர்பூசணி வினோத்த அடிச்சுனாங்க. இப்போ திவாகர் என்ன சொல்றாரு, நீ வடை சட்டி சாப்பாடு தான் திருடி தின்ற, எச்ச சோறுலாம் சாப்பிடுற, உன்னை பார்த்தாலே வாந்தி வருதுடா, போய் கண்ணாடியை பாரு, நீ என் கால்ல போடுற செருப்புக்கு சமம் அப்படி இப்படி வினோத்தை போட்டு கண்ட மணிக்கு திட்ட. அதுக்கு நம்ம வினோத்தும், ஏய் நீ பேசாதடா, நீ ஆப்பிள் திருடி தின்ற, ஆப்பிள் திருட, சிக்கனை கூட பச்சை எடுத்து தின்ற அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுனாங்க. இப்போ ஜெயில இருந்து வெளியே வந்த கமருதீன் கிட்ட வினோத் என்ன சொன்னார்னா, மச்சான் என்னை பார்த்து உன் மூஞ்ச பார்த்தாலே வாந்தி வருது, கண்ணாடியை பாரு, நீ என் செருப்புக்கு சமம் அப்படி எல்லாம் பேசுறாரா அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்ப கமருதீன் அதை அப்படியே காப்பி பண்ணி கொண்டு வந்து கேமரா மட்டும் நின்னு, என் நண்பனை பார்த்து இந்த திவாகர் இருக்கான்ல, உன் மூஞ்ச பார்த்தா வாந்தி வருது, கண்ணாடியை பாரு, நீ என் கால்ல போடுற செருப்புக்கு சமம் அப்படின்னு எல்லாம் பேசுறா அந்த திவாகர். இந்த மாதிரிலாம் திவாகர் பேசுறாரு. இந்த பெண்களுக்கு இந்த வீட்டுல சேஃப்டியே கிடையாது. இவர் இப்படி எல்லாத்தையும் பண்ணிட்டு காமெடி ஸ்டார் அப்படின்ற போர்வைக்குள்ள ஒளிஞ்சிருக்காரு அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போது இந்த சைட்ல இருந்து அரைகுறையா ஒட்டு கேட்ட சுபி, எல்லா பொண்ணுங்களும் பயப்படுறாங்க நீங்க சொல்லாதீங்க, நாங்க யாரும் பயப்படல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு சுபி. இத போய் உட்காந்து யோசிச்சு கம்ருதீன் மறுபடியும் சுபி கிட்ட சண்டைக்கு போறாரு. சுபி சுபிக்ஷா, அவர் அந்த திவாகர் அந்த கேமராவுல கம்ருதீனால பெண்களுக்கு சேஃப்டி இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னாரு, அதனால நான் அந்த கேமராவில சொன்னேன், அதனால நான் இந்த கேமராவில சொன்னேன். நான் அவரை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நீ திடீர்னு உள்ள வந்து பெண்கள்லாம் சேஃபா தான் இருக்காங்க, நான் இவரை பார்த்து பயப்படல அப்படின்னு நீ சொன்ன. அதுக்கு சுபி, நான் அப்படிலாம் சொல்ல, நான் எதுக்கு உங்களை பார்த்து பயப்படணும், நான் எங்க சொன்னேன், நான் சொல்லவே இல்லையே. ஏமா நீ சொன்ன, நான் கேட்டேன், நீ சொல்லலன்னு சொல்ற. எல்லா பொண்ணுங்களுக்கும் இங்க சேஃப்டி இல்லைன்னு சொன்னீங்க, நாங்க சேஃபா தான் இருக்கோம்னு சொன்னோம். ஏமா அது வந்து ஒரு பொண்ணுக்கு நடந்தது, நான் எல்லா பொண்ணுக்கும் வார்னிங்கா கொடுக்குறேன், எங்களுக்கு எதுக்கு நீங்க வார்னிங் கொடுக்கணும், எனக்கு எதுக்கு நீங்க வார்னிங் கொடுக்குறீங்க, உங்களுக்கு எதுக்குமா நான் வார்னிங் கொடுக்குறேன், நான் பெண்களுக்கு சொன்னேன். அப்ப நான் என்ன ஆனா பாத்தீங்களா எப்படி பேசுறீங்க பாத்தீங்களா, உனக்கு உழைச்சவங்களுக்கு காயின் கொடுக்க வக்கு இல்ல. அப்ப பாரு உள்ள வந்து அதுதான் அவனோட கேரக்டர், அதான் வெளில வந்துருச்சு, நம்ம வச்சு ஏமாத்துற கேரக்டர், கேவலமான கேரக்டர் இது. அப்ப பாரு உள்ள வந்து இந்த நல்ல வேஷம்லாம் போடாத அப்படின்னு சொல்லி சொல்ல, நான் நல்லவளே இல்லையே. டேய் மச்சான் அவளே ஒத்துக்கினாடா, அவன் நல்லவளே இல்லையா, சுபிக்ஷாவே ஒத்துக்கினா அவன் நல்லவளே இல்லையா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து சுபிக்ஷாவை ட்ரிகர் பண்ண, சபரி சுபிக்ஷாவை கூட்டு இந்த பாரு அவங்களோட ட்ரிகர் பண்ணி வார்த்தையை புடுங்க பாக்குறாங்க, கம்முன்னு இரு அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி முடிச்சாரு. இவ்வளவுதான் வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள். இதோட நான் கிளம்புறேன். எபிசோடு நாளைக்கும் ஃபயரா இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கும் இதே மாதிரி ரிவ்யூ கேட்கணும் அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு இன்னைக்கு சேதுபதி அண்ணன் பேசுறது எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அது வரைக்கும் டாடா, பை பாய்.